நூற்றி முப்பத்தொன்பதாவது மே தின நாளிலே இங்கே T I D C வாயிலிலே இந்த கொடியேற்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைத்து தொகுதிகளுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டைமண்ட் செயினை பொறுத்த வரைக்கும் சமீப காலங்களில் மிக சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த நாற்பத்தி ரெண்டு இளம் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்திருப்பது என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. வருங்கால தலைமுறையில தான் அவங்களுடைய வாழ்க்கையில தான் கடந்த கால வேலை செய்யக்கூடிய தொழிலாளருடைய விஷயம்ன்றது நலன் அடங்கி இருக்கு. அதன் அடிப்படையில நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க டைமண்ட் செயின்ல இருந்து. இப்பதான் புதுசா நாற்பத்தி ரெண்டு பேருக்கு உரிய பற்றுன்றது வந்திருக்கு, உள்ள வேலைன்றது வந்திருக்கு. இன்னும் நிறைய பேர் பணியந்திரம் செய்யப்படணும். இருக்கிற தொழிலாளருடைய சலுகைகளை எப்படி பறிக்கலாம் அப்படின்றத பத்தி நிர்வாகம் ரொம்ப அக்கறையா இருக்கிற மாதிரியே தொடர்ந்து இருக்காங்க. எப்படிலாம் சலுகையை குறைக்கலாம், என்ன பேசலாம், என்ன பண்ணலாம். இங்க ஞாயிறு வேலை என்பது மறுக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க பல நூத்துக்கணக்கான தொழிலாளர்களை, ஒப்பந்த தொழிலாளர்களை, பெண் தொழிலாளர்களை தொடர்ந்து சுரண்டுவது, அவங்க உழைப்பை சுரண்டி பணியந்திரம் இல்லாம பார்த்துப்பது, நிரந்தர தொழிலாளியாக்காம பாத்துக்கிறதுன்றத டிஐ நிர்வாகம் தொடர்ந்து செயல்பட்டு வர்றாங்க. இந்தியா முழுக்க திரு இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி எழுபது மணி நேரம் வேலை வேணும்னு கேட்கறதும், எல்என்டியினுடைய நிறுவனர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து தொண்ணூறு மணி நேரம் வேலை வேணும்னு கேட்கறதும், தொழிலாளர்களுடைய பயிற்சியாளர்களாகவே ஒப்பந்தமய தொழிலாளர்களை வச்சுக்கணும்னு நினைக்கிறதும், அதுக்கு முடிவு கட்டி அதற்கு எதிர்க்க வேண்டிய நாளாக இந்த மே தின நாள்ல நம்ம சூளுரைப்போம். தொடர்ந்து பணி நிரந்தரத்துக்காக, தொழிலாளருடைய நலனுக்காக, அனைத்து விதமான உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக செயல்பட உறுதியேற்போம். எனக்கு தெரிஞ்ச டிஐ டைமண்ட் செயின்ல பல வருடங்களாக முதலாளித்துவத்தோடு மோதக்கூடிய, டிஐ நிர்வாகத்தோடு மோதக்கூடிய துணிச்சல் பெற்ற, ஆற்றல் பெற்ற தொழிலாளர்கள் இந்த சங்கத்துல தொடர்ந்து நீடிக்கிறாங்க. அது தொழிலாளர் உரிமையை நல்ல உறுதி செஞ்சிருக்குது. தொடர்ந்து பல்வேறு உரிமைக்கான போராட்டங்களை களம் நிற்போம். அனைத்து விதமான தமிழ்நாட்டு தொழிலாளர் வர்க்க நலனும் இந்திய தொழிலாளர்கள் நலனோட நம்ம T I D C தொழிலாளர் சங்கம் தொடர்ந்து செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி தோழர்.